நெல்லை, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் உள்ள பாசன குளங்களில் நீர்வாழ் பறவை இனங்கள் கணக்கெடுக்கும் பணி தொடங்கியது. நெல்லை, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் நீர் ஆதாரமாக திகழ்ந்து வரும் தாமிரபரணி நதியின் மூலம் பயன்பெறும் பாசன குளங்களில் இனப்பெருக்கத்திற்காக வந்திருக்கும் நீர்வாழ் பறவைகள் கணக்கெடுக்கும் பணி ஆண்டுதோறும் நடந்து வருகிறது. அகத்திய மலை சமூகம் சார்ந்த சூழலியல் அமைப்பு மற்றும் நெல்லை, தூத்துக்குடி நேச்சர் கிளப் அமைப்பு சார்பில் நெல்லை, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி நதியில் கால் பாசன குளங்களில் வசிக்கும் பறவைகள் கணக்கெடுப்பு இன்று முதல் தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. பதினோராவது தாமிரபரணி நீர்வாழ் பறவைகள் கணக்கெடுப்பு பணியில் தன்னார்வலர்கள், பறவை ஆர்வலர்கள், பறவை ஆராய்ச்சியாளர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் என இருநூறு பேர் பங்கேற்று பல்வேறு குழுக்களாக பிரிந்து பறவைகளை இனம் மற்றும் ரகம் வாரியாக அவைகளை நேரில் காண்பது, அவற்றின் எச்சம், கால் தடம், கூடுகள் ஆகியவற்றின் அடிப்படையில் கணக்கெடுத்து வருகின்றனர். மேலும் இந்த ஆண்டு நல்ல மழை பெய்து நீர்நிலைகள் நிறைந்துள்ளதால் பறவைகளின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக பறவை ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.
திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்கள் நடக்கு. இது மணிமுத்தாறில் உள்ள அகத்தியமலை மக்கள் சார் இயற்கை வள காப்பு மையம், தூத்துக்குடி முத்துநகர் இயற்கை சங்கம், நெல்லை இயற்கை சங்கம் மற்றும் மாவட்ட அறிவியல் மையம் இணைந்து இந்த கணக்கெடுப்பை நடத்தி கொண்டிருக்கோம். நேற்று ஒரு நூற்றி பத்து தன்னார்வலர்களுக்கு இந்த கணக்கெடுப்பு குறித்த பயிற்சி வழங்கப்பட்டது. இன்று காலையில் ஒரு எட்டு குழுக்களாக பிரிந்து நமது திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள் இந்த பறவைகள் கணக்கெடுப்பு பணியினை தன்னார்வலர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இன்று திருநெல்வேலியில பொறுத்தளவில் இன்னைக்கு காலையில நமது திருநெல்வேலி வேந்தன் குளத்தில் இந்த கணக்கெடுப்பை தொடங்கணும். கடந்த வருடம் வேந்தன் குளத்தில் மிக அதிகமான பறவைகள் பார்க்க முடிஞ்சிருது. போன வருஷம் குளங்கள் நல்லா சுத்தமாகவும் இருந்தது. வேந்தன் குளம் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் தன்னார்வர்கள்லாம் குளத்தை தூர்வாரி சுத்தமாக வச்சிருந்தாங்க. இந்த வருடம் வந்து தண்ணியும் லேட்டாக தான் வேந்தன் குளத்தில் நிரம்பி இருந்தது. அதனால கடந்த வருடம் பார்த்த அளவுக்கு இந்த வருடம் பறவைகளை பார்க்க முடியல. பட் இருந்தாலும் நீலச்சிறகு வாத்துன்னு சொல்லக்கூடிய யூரோப்லேருந்து வரக்கூடிய பறவைகள் இந்த வருஷம் இருந்தது. ஆனால் க கடந்த வருடம் வேந்தன்குளத்தில் வந்து நம்ம பிளாக் விங்டு ஸ்டில்ட்டு, அடுத்து நம்ம காமன் மூர்கன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி பறவைகள்லாம் கூடுகளோட குஞ்சுகளோட நம்ம பார்த்தோம். இந்த வருஷம் ஒரு பறவைகளும் கூடுகளோட குஞ்சுகளோட பார்க்க முடியல. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேந்தன்குளத்தில் இன்னும் ரொம்ப மனசுக்கு வருத்தமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சமூக விரோத செயல்கள் அங்கே நடைபெற்று இருக்கு. அது நிறையவே கண் கூட பார்க்க முடிஞ்சது. நிறைய பாட்டில் நம்ம சாராய பாட்டில்கள் நிறைய கிடந்தது. இன்னும் சொல்ல முடியாத இதெல்லாம் நிறைய அங்கே குமிஞ்சு கிடக்காங்க. அடுத்து பொதுமக்களும் அவங்க பஸ்ஸுக்கு வரக்கூடிய பயணிகளும் அதை வந்து ஒரு ஓப்பன் டாய்லெட்டாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு அழிவு செயல்களை பண்ணக்கூடிய சமயத்தில் வந்து குளங்களோட பல்லுயிர் வளம் பெரிய அளவில் பாதிக்கப்படும். அந்த பல்லுயிர் வளம் பாதிக்கக்கூடிய சமயத்தில் வந்து அது பெரிய அளவில் மக்களையும் பாதிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ராஜவழிப்புறத்துக்கு வந்திருக்கோம். இந்த வருடம் பெரிய அளவில் மழைப்பொழிவு இருந்ததுனால அனைத்து குளங்களுமே நீர் நிரம்பி காணப்படுறதுனால வந்து பறவைகளோட எண்ணிக்கை வந்து குறைந்த அளவு தான் காணப்படுது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா எல்லா குளங்கள்லையும் பறவைகள் பரவி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நாங்கள் இது மூலமாக சொல்ல வரக்கூடியது என்னன்னா, அந்த ஊர் பொதுமக்களும் சரி அரசாங்கமும் சரி நம்ம குளங்கள்ல வந்து அழிவு செயல்களிலிருந்து மீட்டெடுக்கணும். அதுக்கு அந்த ஒரு நோக்கத்துக்காண்டி தான் அந்த பறவைகள் கணக்கெடுப்பு நம்ம பதினோரு வருஷமா நடத்திட்டு இருக்கோம்.
நான் வந்து ஃபிஃப்த் இயர் வந்து பேர்ட் சென்சஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி பேர்ட்ஸை வந்து பார்க்கும்போது இயற்கையில் வந்து எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ரெண்டாவது, அடுத்த ஜென்ரேஷனுக்கு இதனுடைய இம்பார்ட்டன்ஸ், முக்கியத்துவத்தை வந்து நம்மளால் வந்து கொண்டு போக முடியுது. மோரோவர், இந்த பா இந்த இந்த குளங்கள், இந்த பறவைகளுடைய பாதுகாப்பு வந்து ரொம்பவே முக்கியம் மனிதனுக்கு. அதை வந்து நம்ம என்ன செய்யறோம்னா அடுத்த தலைமுறைக்கு வந்து கொண்டு போகிறோம். Thank you.